மக்களே, நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காசிமேட்லேயே இன்னொரு இடமான இந்த ஃபைபர் போட்லாம் வரும் பார்த்தீங்களா, சின்ன சின்ன போட்லாம் வரும், அந்த இடத்துல தான் வந்திருக்கோம். இங்கே பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன மீன் அப்படியே பிடிச்சிட்டு வந்து அப்படியே ஏலம் விடுவாங்க. இங்கே ஏலம் விடுற ரேட்லாம் எப்படி போகுது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். இப்போ தான் நம்ம சேனல் நீங்கள் முதல்ல நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சின்ன மீன்லாம் வேணும்னா இங்கே வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு சின்ன மீன்லாம் நல்லாவே வாங்கிக்கலாம். இந்த கூடையில் வச்சுக்கிறதுலாம் பார்த்தீங்கன்னா முந்நூறுரூபா, அப்புறம் இரநூறுபா அந்த மாதிரி கொடுத்துட்டு இருந்தாங்க. கடமெல்லாம் பார்த்தீங்கன்னா ரேட் வந்து ரொம்ப கம்மியாகவே இருந்தது. இரநூறுவா முந்நூறுவாக்கே வந்து அதிகமான கடமெல்லாம் வாங்கினேன் நான்.
வவ்வால் எவ்வளோக்கா?
சரியான கூட்டம், எப்போ நிற்க கூட முடியல. இப்போ நடுவில் இந்த செயினை போட்டதுனால நம்மளால் வந்து உள்ளே போய் கூட வீடியோ எடுக்க முடியல. ரொம்ப கஷ்டமாக இருந்தது வீடியோ எடுக்கிறதுக்கு. இப்போ இங்கே வச்சிருக்கிறதுல எல்லாமே ஏலம் விடுறதா தான் வச்சுருக்காங்க. இப்போ இந்த கடமெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து ஐநூறுரூபா தான், மொத்தமே வந்து ஐநூறுரூபா தான். அந்த மீன் வந்து இரநூறுபா, அந்த சின்ன அண்ணன் வச்சுக்கிற மீன் வந்து இரநூறுபா. சங்கரா மீன்லாம் வந்து இனிமேல் தான் ஏலம் விடுவாங்க. நிறைய நிறைய இடத்துல இங்கே ஏலம் விட்டுட்டு இருக்காங்க. அங்கே போய் நம்ம பார்ப்போம் மீன் ரேட்லாம் எப்படி போகுதுன்றதை.
ஆயிரத்தி முன்னூத்தம்பது, ஆயிரத்தி முன்னூத்தம்பது, ஆயிரத்தி முன்னூத்தம்பது, ஆயிரத்தி முன்னூத்தம்பது, ஆயிரத்தி ஏண்டா ஆயிரம் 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 ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது. ஏம்பா நல்ல மீனுப்பா. ஆயிரத்தி ஐம்பது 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 ஆயிரத்தி ஐம்பது. மீனே தெரியும் கொஞ்சம் லாஸ்ட். ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது ஆயிரத்தி ஐம்பது.
போதும் விடு, போதும் விடு.
தொள்ளாயிரம் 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 தொள்ளாயிரம்
ஆயிரம் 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 ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு.
ஆயிரத்தி நூறு
பெரியாரா பெரியாரா. ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு ஆயிரத்தி நூறு. நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது நூத்தி ஐம்பது. ஆயிரத்தி நூத்தி நாலு கிலோ இறா இருக்கு. என்னதான் விலை கேட்குறேன்? நானூறு ரூபாய் கிலோ. ஏமா பெரியாரா ஆயிரத்தி நூத்தி ஐம்பது நானூறு ரூபாய் சொல்றேன். வராது ஏலம். ஆயிரத்தி நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, நூத்தி ஐம்பது, இருநூறு, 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 ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூறு, ஆயிரத்தி இருநூத்தம்பது, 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 ஆயிரத்தி இருநூத்தம்பது, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு பெரியாரா ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூறு, ஆயிரத்தி முந்நூற்றம்பது, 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 ஆயிரத்தி முந்நூற்றம்பது, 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 ஆயிரத்தி முந்நூற்றம்பது, முந்நூற்றம்பது, நானூறுரூவா கொடுங்க.
ஹலோ, ஏன்னா இருக்கு எடுத்துக்கிறியா? பெருசு. இந்த இடத்துல என்ன ஸ்பெஷல்னா அப்படியே வலையிலேருந்து எடுத்து ஃப்ரெஷ்ஷாக வந்து ஏலம் விடுவாங்க. இங்கே நம்ம வந்து ஏலத்தில் வந்து மீனோட ரேட்லாம் கேட்டு வாங்கிக்கலாம். இன்றைக்கி காசிமேட்டில் வந்து அதிக அளவு கடமா வந்ததுங்க. அதனால் ரேட்டு வந்து ரொம்ப கம்மியாக இருந்தது கடமான ரேட்டை. இப்போ நீங்கள் பார்க்குற கடமா மொத்தமே வந்து முந்நூறுரூபா தான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நண்டு வந்துருக்குது, ஒரு கூடை நண்டு. இந்த கூடை நண்டு எவ்வளோ போகுதுன்னு பார்க்கலாம். ஆனால் வியாபாரிங்களுக்கு நல்லா தெரியுது, நண்டை வந்து தூக்கி பார்த்துட்டு நல்லா இருக்கா இல்லையா பார்த்து கரெக்டாக கண்டுபிடிச்சிடுறாங்க.
ஆயிரம் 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 ஏமா நண்டு நண்டு ஆயிரம் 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 என்ன இவ்வளவு? ஐநூறு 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 ஐநூறு
கங்கா
நாலு பேர் அஞ்சு பேர் ஐநூறு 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 ஐநூத்தி ஐம்பது ரூபா கொடுத்தீங்க.
ஐநூறு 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 நூறு ரூபாய் ஐநூறு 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 எழுநூறு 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 ஆறுநூறு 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 அறுநூத்தி ஐம்பது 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 அப்படியே அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது அறுநூத்தி ஐம்பது எழுநூறு கொடு. போடியா முன்னூறு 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 காட்டி முன்னூத்தி தலா நூத்தி ஐம்பது ரூபா கொடு. சில்லறை இல்லாத குடுக்குறா பாரு. நான் என்ன செய்ய? ஓடியா நானூறு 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 சீலா நானூறு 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 நானூறு. ஏமா சீலா நானூறு. ஓடியா நண்டு முந்நூறு முந்நூறு நண்டு முந்நூறு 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 நண்டு பெரிய நண்டு முந்நூறு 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 முந்நூற்றம்பது ரூபா கொடுங்க. முந்நூறு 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 முந்நூற்றம்பது ரூபா கொடு.
எவ்வளோம்மா கூடலாம்?
இரநூறு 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 முந்நூறு முந்நூறு ஆயிரத்தி முந்நூறு.
அந்த பாறை மட்டும் ஆயிரத்தி முந்நூறா?
ஆமாம், பாறை. இது காலுக்கு நானூறு, இது முந்நூறுபா, இது முந்நூறுபா, இரநூறு இரநூறு, இது ஒரு நானூறு.
வெள்ளைக்கிழங்கெல்லாம் இரநூறுபா.
இரநூறுபா.
கடமெல்லாம் இரநூறா?
கடம்பா இரநூறுவா, இறா இரநூறுபா, சங்கரா இரநூறுபா, ரெண்டத்தான் முந்நூற்றம்பது ரூபா, நெத்திலி இரநூறுபா, கனகத்தை முந்நூறுரூவா, இரநூத்தம்பது ரூபா, ரெண்டத்தான் நானூற்றம்பது ரூபா, சீலா முந்நூறு, இரநூத்தம்பது ரூபா தான் போடுறேன். பாறை ஆயிரத்தி முந்நூறுவா, சீலா ஆயிரம் ரூபா போடுறேன்.
ம், ஓகே.
சுதுமி இரநூறுவா சொல்லி நூற்றி ஐம்பது ரூபா போடுறேன்.
ம்.
நேற்று வெள்ளைக்கிழங்கு இரநூறுவா சொல்லி நூற்றி ஐம்பது ரூபா போடுறேன். பாலா முந்நூறுவா சொல்லி இரநூறுவா போடுறேன். வஞ்சிரம் நானூறுபா சொல்லி முந்நூறுவா போடுறேன்.
பா இங்கே பாருங்கள் எவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்குது பாருங்கள் ஊசி கனவா. இப்போ தான் போட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க. ஒரு கூடை வந்து ரெண்டாயிரத்தி நானூறுரூவாவாம். ஒரு கூடை வந்து பதிமூணுலேருந்து பதினாலு கிலோ இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. செம்ம ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. இந்த கிளிச்ச மீன்லாம் பார்த்தீங்கன்னா எட்நூறுரூவா ஒரு கூடையே. ஒரு கூடையே வந்து எட்நூறுரூபா தான் விற்கிறாங்க. ஆனால் வாங்குறதுக்கு தான் ஆள் கிடையாது. ஆனால் நீ ஞாயிற்றுக்கிழமை தான் இருந்தாலும் வந்து இது வாங்குறதுக்கு ஆள் கிடையாது. இந்த கிழங்கா மீன்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு கூடை வந்து எழுநூற்றம்பது ரூபா, எட்நூறுபா, தொள்ளாயிரரூபா அந்த மாதிரி சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த சின்ன சின்ன நெத்திலி மீன் பாருங்கள், அது வந்து ஐநூறுரூபா தான். மொத்தமே வந்து ஐநூறுரூபா தான். ஒன்று வந்து எட்நூறுபா, ஒன்று வந்து ஐநூறுரூபா. இப்போ தான் போட்லேருந்து எடுத்துகிட்டு வந்தாங்க என் தங்கத்தை, நம்ம காரப்பொடி மீனை. இது எங்கே இருந்தாலும் நான் வாங்கிடுவேன். நூறுரூபாய் கண்டிப்பாக கம்பல்சரி வாங்கிடுவேன். இது கூடயே பார்த்தீங்கன்னா வந்து ஐநூறுரூபா தாங்க. இந்த காரப்பொடி மீன் கூடயே வந்து ஐநூறுரூபா தான்.
ரெண்டு கூறு எத்தனைங்களா? அதான் விலை சொன்ன முந்நூற்றம்பது ரூபா சொன்னால் முந்நூறுரூவா கொடுக்குறேன். ரெண்டு தெரியல வேணா ஆறுரூவா தெரியல, அறுநூறுவா. எவ்வளோ தெரியுங்க? ஐம்பது ரூபா கூட விலை கேளுங்க. பிடிச்சா கொடுக்குறேன், இல்லைன்னா வேணா போடுவேன். ரெண்டு கூறு எத்தனைங்களா? ஐநூறுரூவா தெரியுங்களா? ஒரே விலை. வாங்க போலி பண்ணலாம். அப்படியே போடுவோம். எவ்வளோ தெரியும்? இது ஆறுநூறுவா விலை சொல்கிறேன். ரெண்டு கூறு ஆயிரத்தி நூறுரூவா கொடுக்குறேன். கடல் ஏறாங்க, ஆற்று ஏற இல்லை, எதுவுமே நம்மகிட்ட எல்லாம் கடல் பொருள் தான் எல்லாமே. எவ்வளோ தர தல?
உங்களுக்கு அதிகமாக தேவையில்ல, எனக்கு கம்மியாக இருந்தால் போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நீங்கள் இந்த மாதிரி சின்ன சின்ன கடையில் வாங்கிக்கலாம். இந்த இறாலாம் பார்த்தீங்கன்னா வந்து ஒரு கூறு வந்து இரநூறுபா, ரெண்டு கூறு எடுத்தீங்கன்னா வந்து முந்நூற்றம்பது ரூபாய் கொடுப்பாங்க. அப்புறம் வெள்ளி ஊடாம், அப்புறம் நவரை அந்த மாதிரிலாம் இருந்தது. அதெல்லாம் வந்து கூறு வந்து நூறுரூபா தான்.
வாங்கம்மா, வாழை இருக்கு பாரு, வாமா.
நான் இது வரலாம் காஞ்ச செனாகுனி தான் பார்த்துருக்கேன். என் வாழ்நாளே ஃபஸ்ட் டைம் இப்போ தான் பார்க்குறேன் பச்சை செனாக்குனி. இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூறு வந்து நூறுரூபான்னு சொன்னாங்க அந்த பாட்டி. மொத்தம் அஞ்சு கூறு இருந்தது, ஐநூறுரூபாவாம். டேஸ்ட்டு வந்து செம்ம சூப்பராக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நீங்கள் யாருன்னா சாப்பிட்டு கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். ஓகே மக்களே, இந்த வீடியோவில் வந்து மீன் ஏலம் விதம் தெளிவாக பார்த்துருப்போம். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃபிஷ் மார்க்கெட் இருந்தால் சொல்லுங்கள், அங்கே வீடியோ எடுத்து போடலாம். மீண்டும் ஒரு இடத்துல சந்திக்கலாம். நன்றி.